வணக்கம் நண்பர்களே. நாமல் ராஜபக்சவனுடைய ஜனாதிபதி கனவு எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என்றதை இன்றைய நுகேகொட கூட்டத்தினுடைய முடிவில் ஓரளவுக்கு ஒரு கைப்பிடிச்சு பார்க்குற மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கு அந்த கூட்டம் தொடங்கி இருக்குது. இன்றைக்கு இப்போ இந்த நேரம் அங்கே நடந்து கொண்டிருக்குது. இதுக்கிடையிலேயே நிறைய முறைப்பாடுகளும் சட்டம் ஒழுங்கை சமூகத்தில் உள்ள அமைதியை குலைக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் நடக்கிற மாதிரி சில தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. இந்த கூட்ட ஏற்பாட்டாளர்கள் ஒரு தங்களுடைய எதிர்ப்பையும் தங்களுடைய வல்லமையும் காட்டணும் என்று முன் முனைப்பாக நிற்கணுமே தவிர இந்த சமூகம், இந்த மக்கள் இதுகளை பற்றி சிந்திக்கிறதாக தெரியல. இது கூட்டம் இன்றைக்கு முடிஞ்சதுக்கு பிறகு நாளைய நாளைய மறுதினம் இதனுடைய பிரதிபலிப்புகள் வெளியில வரைக்குள்ளதான் நாமல் ராஜபக்சவனுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி போகும் என்று அறியக்கூடியதாக இருக்கும். இது ஒரு செய்தி. அடுத்ததாக எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன் மீது ஒருவர் கொலை அச்சுறுத்தலை விடுத்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் வைத்து சக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொலை அச்சுறுத்தலை விடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு முறைப்பாட்டை சபாநாயகரை நோக்கி வைக்கிறார். அதனுடைய விவரங்கள் இனி இனித்தான் விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். இந்த இரண்டு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நுகேகொடையில நடக்க போற இந்த ஒரு பேரணி அல்லது ஒரு போராட்டம், அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம், இது ஒரு அறக்கலிய போராட்டத்தினுடைய ஒரு துளி போல தொடக்கமாக இருக்குமோ வருமோ என்று சொல்லி நாமல்ராஜபக்‌ஷ அல்லது பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்காரருக்கு ஒரு விருப்பமாக இருக்கும். அப்படி வந்தால் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இந்த என்பிபி அரசாங்கம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டம் இல்லை என்றால் ஒரு மூன்று எம்பிகளோட இருந்த இந்த என்பிபி அல்லது ஏபிபி கட்சி இன்றைக்கு ஒரு இவ்வளவு பெரும்பான்மையோட அரசாங்கத்தை கைப்பற்றி இருக்கிறது என்றால் இது நினைச்ச உடனே முடியாது. இதுக்கு ஒரு காரணம் ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஒரு ஒழுங்கற்ற ஒரு சீரமைப்பில்லாத ஒரு ஆட்சி, கோத்தபாயவனுடைய ஆட்சியும் ஒரு காரணமாக இருந்ததும், அதை மூடி மறைச்சு போட்டவையால் போயிருந்தா கூட இது தெரிஞ்சிருக்காது. இப்படி ஒரு போராட்டம் வந்தபடியால், அறக்கலிய போரிய ஒரு போராட்டம் வந்தபடியால் தான் இன்றைக்கு ஒரு அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் இன்றைக்கு வந்திருக்குது. இதே போல ஒன்றை உருவாக்கி விடலாம் என்று சொல்லி ஒரு ஒன்றில் இருந்து தானே ஒன்றை புரிஞ்சு கொள்றது. இதுக்கு முன்னமெல்லாம் தேர்தல் வச்சுதான் நாங்கள் ஜனாதிபதி ஆகலாம் என்றிருந்த நிலை மாறி இப்ப போராட்டம் ஒன்றை வச்சு மக்களை திசை திருப்பலாம் என்ற ஒரு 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 கட்டத்துக்கு வந்து நிக்குது இன்றைக்கு இலங்கை சமூகம். ஆனா நடவடிக்கைகளை பார்த்தா எல்லாம் தவறாக இருக்குது. இன்றைக்கு ஒலிபெருக்கிகளை எல்லாம் பெரிய உயரமாக கட்டி எக்கச்சக்கமான சத்தத்துல ஒலிபெருக்கிகளை அலற விட்ட என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முதல் வந்தது. அடுத்ததாக வந்து போலீசார் வந்து அதை தடுத்து நிறுத்தி அந்த ஒலிபெருக்கிகளை நிறுத்தி இருக்கணும். இதுக்கு காரணம் அவர்கள் சொல்லினோம் என்னென்றால், பரீட்சை நடந்து கொண்டிருக்குது, பிள்ளைகள் படிச்சு கொண்டிருக்கணும், மக்களுக்கு காது கேட்க இல்லை, ரோட்டால போராக்கள் வாகனங்கள் போராக்களுக்கெல்லாம் பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது இந்த ஒலிபெருக்கிகள் என்று சொல்லி அதை தடுத்து நிறுத்தி இன்றைக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் உண்டு யோசிச்சிருக்கணும் என்று சொன்னால், தாங்கள் அவை தங்களுடைய வல்லமையையும் தங்களுடைய வீரியத்தையும் காட்டி வெளிப்படுத்தி அரசாங்கத்துக்கு காட்டலாம் என்ற நோக்கத்தோட மக்களை தான் துன்புறுத்துற மாதிரி இந்த வேலைகள் எல்லாம். இந்த ஏனென்றால் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு வயோதிபர்கள் இருக்கணும், ரெண்டு மூன்று பேர் வீட்டுக்குள்ள இருக்கணும் என்று சொன்னால், வெளியில ஒரு குழந்தை பிள்ளை தண்ணி எடுத்து கொண்டு வர போட்டது தகப்பனோ அல்லது பேரனோ வீட்டுக்கு இருந்து கொண்டு பிள்ளைய கூப்பிட்டா பிள்ளை காதுல கேட்காது அந்த ஒலிபெருக்கி சத்தம். அதோட இந்த பிள்ளை என்ன பண்ணா ஒலிபெருக்கியில் என்ன சொல்லப்படுத்து அண்ணாந்து கொண்டு நிற்கும். அப்ப இப்படியான இடைஞ்சல்கள் வரும் உண்டு. மற்ற ஆஸ்பத்திரிகள் மருத்துவமனைகள்ல சரியான மருத்துவ நோயாளர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். பரீட்சையில பிள்ளைகள் பரீட்சையில எழுதவே முடியாத நிலையை கொண்டு வரும். பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள் படிக்க முடியாத நிலையை கொண்டு வரும். இதுகளை ஒன்றையுமே யோசிக்காமலுக்கு தங்களுடைய பேரணி வெற்றி பெற வேணும், மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு திரும்பி பார்க்க வைக்க வேணும், அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க வேணும் என்ற நோக்கத்தோட தான் இந்த நாமல்ராஜபக்‌ஷ இவர்களுடைய கூட்டம் இந்த இந்த பொத பேரணி தொடங்கப்பட்டது என்ற மாதிரியான முடிவு. இன்னும் இந்த இதுகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த இந்த ச இந்த கசப்பான உணர்வுகளை வச்சு பார்க்கல ஒரு மக்கள் வரவேற்க மாட்டேன், எரிச்சல் பட்டு இது வேணாமடான்ற மாதிரி தான் கொண்டு வரப்படுமே தவிர ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியாது என்றதை தான் முடிக்கும் கொண்டு வந்து முடிக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கல. இன்னைக்கு பார்த்தா புல்லு கட்டுகளை கொண்டு வந்து ரோட்டு ரோட்டா கட்டி இருக்கணும். என்னென்றால் மாட்டு மாடுகள் எரும மாடுகள் போல வருவியல் வந்து திண்டுட்டு போங்கோன்னு சொல்லி அதை கூட நான் சரியென்று சொல்ல இல்லை. ஆனால் அது ஒரு குறியீடாக ஒருதற்கு உடைஞ்சல் இல்லாமல் புல்லு கட்டால கட்டி ஒரு குறியீடாக ஒரு போராட்டத்தினுடைய எதிர்ப்பை காட்டி இருக்கிறது கூட அது ஒரு நவீன ஒரு ஒரு கருத்தியல் தான் என்ற மாதிரி இருக்குது. இதுகள் எல்லாத்தையும் பார்க்கல நுகேகொட போராட்டம் வெற்றி பெற்று அவர்களுடைய நடவடிக்கைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டு வரவேற்றுக் கொண்டு என்று சொன்னால் அடுத்ததாக ஜனாதிபதியாக நாமல்ராஜபக்‌ஷ வந்தாலும் சரி, பசில் ராஜபக்ச வந்தாலும் சரி, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த மக்கள் தானே தீர்மானிக்கிறது. இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்காவனுடைய ஆட்சி நடவடிக்கைகளை கவனிக்க பாருங்க, நானூற்றி சொச்ச கிலோ போதை மருந்து கடலுக்குள்ள வச்சு பிடிபட்டிருக்கு. இது மாதிரி ஏதாவது நடந்ததா இந்த எழுபத்தி அஞ்சு கால எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் யாராவது இதை பிடிச்சிருக்கணுமா? அல்லது யாராவது பிடிச்சாக்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கா? குற்றவாளிகளை எல்லாத்தையும் அடுத்த நாளைக்கு வெளியில விடுறதுதான் நடந்திருக்குது. இப்படி குற்றவாளிகளை பிடிச்ச மாதிரியும் இல்லை, இப்படி குற்ற செயல்களை கட்டுப்படுத்தின மாதிரியான வரலாறும் இல்லை. இப்படி கூட்டம் வச்சு நாங்கள் ஒரு பேரணியை நடத்தி ஆட்சியை பிடிக்கலாம் என்று சொல்றதெல்லாம் ஒரு போராட்டங்களில் அல்லது நடவடிக்கைகளில் ஒரு அம்சமாக இருக்குமே தவிர, முதலாவதாக கொள்கையும் மக்கள் மீது மக்களோட நடந்து கொள்ற முறையும் இந்த அமைதியான ஒரு நாட்டை உருவாக்குற மாதிரியான நடவடிக்கைகளை செய்து மக்கள் அதை பார்த்து புரிஞ்சு கொண்டு வாக்களிக்கிறதுக்கு நிப்ப விரும்புவார்களே தவிர இப்படியான நிலைகள் வெற்றி அளிக்காது என்றதுதான் கூத்தாடிவட்டையினுடைய கருத்தாக சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தி. அடுத்த செய்தி, எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார் சபாநாயகரை நோக்கி. தனக்கு ஒரு கொலி அச்சுறுத்தலை பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே ஒரு எம்பி தன்னை நோக்கி வச்சதாக அவர் சொல்றார். புத்தளம் மாவட்ட எம்பியா இருக்கிற ஒரு என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசல் என்பவர் தன்னை நோக்கி கண்டீனுக்குள்ள வச்சு ஒரு கொலி அச்சுறுத்தலை கொடுத்ததாகவும் கொன்று போடுவோம் என்று சொல்லி கொன்று போடுவேன் என்று சொல்லி தன்னை தன்னை நோக்கி கூறியதாகவும் அது கமரா பதவியில் இருக்குன்னு சொல்லியும் அதை பார்த்து அதுக்கு ஒரு நியாயம் வழங்குமாறு சபாநாயகரை நோக்கி அர்ச்சுனா ராமநாதன் கேட்கிறார். இது சரிதானே? ஒரு மனிதர் ஒரு இடத்துல போய் ஒன்று ஒன்று கதைச்சு கொண்டிருக்கல கொலை செய்வேன் அடிச்சு முறிப்பேன் என்று சொல்றதெல்லாம் தவறு. இதே நேரத்தில் அவர் சொல்றார் என்னென்றால், நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டது கேள்வி கேட்டது தவறாகி விட்டதா என்ற மாதிரி என்றுதான் ஒரு கருத்தை சொல்றார். இங்கே ஏனென்றால் ஒரு கேள்வியிலிருந்து தான் எல்லாம் உருவாகும். கேள்விக்கு நல்ல விடையாக விடையளித்தாலும் சரி, அல்லது கேட்கிற கேள்விகளை பொறுத்தும் பதில்கள் வரும். கோபம் ஊட்டுற மாதிரியான கேள்விகள் கேட்டால் கோபம் ஊட்டுற மாதிரியான பதில்கள் வரும். இப்படி இப்படித்தான் போர்கள் சண்டைகள் யுத்தங்கள் எல்லாம் உருவாகிறது காரணமாக இருந்தது ஒரு கேள்விகள் தான். கேள்விகளை ஒரு நாங்கள் பண்போடு தான் எடுத்து வைக்க வேணும்னு ஒன்று இருக்குது. இது பற்றி பாராளுமன்றம் ஒரு விசாரணையை அமைக்கும் என்று சொல்லி சபாநாயகர் அறிவிச்சிருக்கிறதாகவும் விசாரணையை விசாரிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறதாகவும் ஒன்று தெரியக்கூடிய இருக்கிறது. இதே நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் எப்படி கேள்வி வைப்பார் என்று சொல்லி ஓரளவுக்கு தெரியும். இப்ப வந்து இங்க பாராளுமன்றத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுற பேச்சில வச்சு, நேற்றைய பேச்சில நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் இளங்குமரன் அவர்கள் எப்படி பேசுறார் என்று சொல்லி ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி பாராளுமன்றத்தில் உள்ள வரப்பிரசாதங்களை வச்சுக்கொண்டு இதை வெளியில வச்சு கதைச்சால் பிரச்சனை சண்டையில வரும். பாராளுமன்றத்துக்குள்ள வச்சு கதைச்சால் இது அந்த பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு உள்ளடக்கி ஒருவரை பழி வாங்கி விடலாம் என்ற மாதிரி கொண்டு சொல்றார். இதை கொஞ்சம் மென்போக்காகவும் சிலது சொல்ல சொல்லலாம், சொல்ல வேண்டிய கருத்துக்களும் அங்க இருக்குது. அதுகளை சொல்றதை விட்டு போட்டு பாராளுமன்ற வரப்பிரசாதங்களை வச்சு கொண்டு கதைக்கிறதுக்காக அதுல வச்சு அவர் இப்படி ஒரு கருத்தை சொல்லி நேற்று இதுல உங்களுக்கு விளங்கி இருக்கும். இதே போல பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எப்படியான ஆஹ் சொற்பிரிவுகளை பாவிக்கிறவர் என்றதும் தெரியும். செம்மறிகள் என்று சொல்லுவார். ஒரு கொமெண்ட் எழுதி இருந்தால் தனக்கு எதிராக இருந்தால் அடுத்த வீட்டு அங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுவார். சோறா தின்னறியல், வழி வலது கையால் சாப்பிட்றீங்களோ இடது கையால் சாப்பிட்றீங்களோ, இப்படி எல்லாம் கேள்விகள் கேட்கிறாள். அதே போல நான் இதை நியாயப்படுத்த இல்லை, முகமது பைசலோடு எப்படி எப்படி கேள்வி கேட்டாருன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் அர்ச்சுனா ராமநாதன் கடுமையாக கேட்டிருப்பார், கேள்வியை கேட்டிருப்பார். அதுக்கு மறுமொழியை அவர் சொல்லிக்க கொலை செய்து விடுவேன் என்று சொன்னது பிழை. அப்படி ஒரு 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 பதில வருற மாதிரி கேள்வியை கேட்டாரோ தெரியான்னு சொல்லி ஒரு அச்சம் இருக்கு. நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர், சக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை பற்றி ஒரு ஊழல் குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறார். பாராளுமன்றத்துல சபா சபாநாயகருக்கு முன்னுக்கு எடுத்து வைக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன். அதுல வந்து ஸ்ரீதரன் எக்கச்சக்கமான ஊழல்களை செய்தவர், பதினோரு பார் பார் ஸ்ரீ கள்ளன், அவருடைய மகனுடைய பேரையும் சொல்லி, மற்றது சோலார்ல களப்படுத்தவ கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கானது, சாராய பார் பதினொன்று இருக்குது, இப்படி இப்படி எல்லாம் சொல்லிக்கல. இந்த பார் வாங்கியிருப்பார் ஸ்ரீதரன்ன்றதை நான் மறுக்க இல்லை. ஆனா பதினொன்று சொல்லிக்க அது கூட ஒரு பிழையான தகவல் என்ற மாதிரி எனக்கு பட்டுது. இப்ப இப்படி என்றைகளை அவன் இவன் கள்ளன், சோறா தின்னுறியல், வலது ஐயால சாப்பிடுகளடா, எருமைகள், மற்றது செம்மறிகள், இப்படி இப்படி சொல்லிக்க கோபங்கள் வரும். இதே போல ஒரு நாளும் ஸ்ரீதரன் அர்ச்சுனா ராமநாதனை நோக்கி கதைச்சதை நான் காண இல்லை. இது இதுக்குத்தான் ஒரு முறை ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதில் எடுத்து வையுங்கோ, மிச்ச விவரங்களை கொண்டு போய் குற்ற புலனாய்வு துறையில கொடுங்கோன்னு சொல்லி. அதுதானே முறை. அதை விட்டு போட்டு, ஏனென்றால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு பதினேழாயிரம் வாக்கு பெற்றிருந்தாண்டா அதை போல மூன்று மடங்கு வாக்கை பெற்றுத்தான் ஸ்ரீதரன் எம்பியா இருக்கிறார், சரிதானே? அப்ப இதுல வந்து மக்கள் ஆதரவு கூடின ஒரு எம்பியாகவும் இருக்கிறார் ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் குற்றவாளியா இருந்தா தண்டிக்கப்பட வேணும், தண்டிக்கப்பட வேணும் கட்டாயம் கட்டாயம் தண்டிக்கப்பட்டு அவர் கொண்ட பதினஞ்சு வருஷம் உள்ளு போடுங்க, சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்க, அதுகளெல்லாம் சரி. நான் ஆதரவான ஆள் என்று சொல்லி என்ன என்னில் எனக்கு ஒரு முத்திரை இருக்கு, ஸ்ரீதரனுக்கும் மற்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் சாதகமாக கதைக்கிறேன்னு சொல்லி நான்கள் என்னென்னா அந்த ரெண்டு கட்சியும் தான் அந்த காலத்துல இருந்த கட்சிகள். நான் இங்க அந்த நாட்டில இருந்து வந்து நிறைய காலமா போயிட்டு அதுக்கு பிறகு நான் வாக்களிக்கிறது எல்லாம் இல்லை. எங்களோட தகப்பனாராக்கள் இருந்த விதத்திலும் ஒரு மேவி பார்க்கைகளை அங்க உள்ள ஒரு கட்சியிலிருந்து ஒரு tamil எம்பி போக வேணும். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் எங்களுடைய ஒரு மரபை கட்டி காக்கிறதுக்கு ஒரு இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவை என்றபடியால் இவர்கள் போனால் நல்லது என்று நினைக்கிறதை தவிர மற்றபடி அவர்களால் எனக்கு ஒரு நன்மையும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு ஒரு மக்களாலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் ஒரு அணுகக்கூடிய ஆட்களாக இருக்கிறபடியால் இந்த ரெண்டு எம்பி மாரையும் இந்த அரசியல் கட்சிகளும் நான் வரவேற்கிறது உண்மைதான். அதே போல அர்ச்சுனா ராமநாதனுக்கு நான் எத்தனையோ வீடியோக்கள் அவருக்கு ஆதரவாக போட்டதும் உண்டு தேர்தலுக்கு முதல். அதுக்கு பிறகு ஒருத்தருடைய நடவடிக்கைகளை பார்த்து தானே மாட்டிக்கொள்றது. ஒரு தங்கள் தங்கள் செல்வாக்குகளை தாங்கள் தக்க வைக்கிறதுக்கு மக்களை நிலை மக்களுடைய நிலைப்பாட்டை மாறாமலுக்கு வச்சுக் கொள்ள வேண்டிய பொறுப்பு முழுக்களும் இந்த தலைவர்களையும் இந்த அரசியல் கட்சி தலைவர்களையும் அரசியல் கட்சி எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தானே சேரும். நாங்கள் இதுகளை செய்கிறது. அவர்கள் ஒன்று நல்லது செய்தால் நல்லது என்று நிற்க போறோம். சிங்கள எம்பிக்கள் சிங்கள ஜனாதிபதிகள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு நாளும் வரவேற்றதில்லை. இன்றைக்கு நான் அனுரகுமார திசாநாயக்காவை வரவேற்கிற காரணம் என்னென்றால் அவருடைய நடவடிக்கை இந்த நாட்டை வழிநடத்துகிற தன்மையை பார்க்க ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குது. நாளைக்கு இது மாற்றத்துக்குரியது. நாளைக்கு நான் என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய கொள்கை, என்னுடைய சித்தாந்தம் மாறக்கூடும். ஏனென்று சொன்னால் நடவடிக்கையை பொறுத்து தான் எல்லாம் பெறும். அதே போல அர்ச்சுனா ராமநாதனுடைய விசாரணையை பார்ப்போம். இந்த இடத்துல முகமது பைசல் என்றவர் கொலை செய்வேன் என்று மிரட்டியிருந்தால் தவறு, தவறு, தவறு. அதே நேரத்தில் கோபப்படுற மாதிரியான கதைக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் கதைச்சிருப்பார். அதை கதைச்சாலும் மறுமொழி சொல்றவர் கொலை செய்ய வேணும் என்று கொலை செய்வேன் என்று சொல்லியிருந்தால் அது மகா தவறு என்றதை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் பதிவிட்டுக் கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.